பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் யாரும் விளையாட்டிற்கு கூட விளையாட்டிற்கு கூட நரகவாசி என்று பிறரை பார்த்து சொல்லாதீர்கள். அதனுடைய வேதனை உங்களால் யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த நரகத்தை விட்டு விலகுவது மட்டும்தான் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதுதான் உங்களுடைய உயரிய நோக்கமாக இருக்க வேண்டும். அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் கொழுந்து விட்டு எரிகிற நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாத் லா யஅஸூன அல்லாஹ் மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அதிலே கடுகடுத்த வானவர்கள் உண்டு. அல்லாஹ் சொன்னதை செஞ்சுட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க அவங்க. அப்படிப்பட்ட நரக நெருப்பிலே மனிதர்களையும் கல்லும் தான் எரிபொருளாக இருக்கிற நரக நெருப்பிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களிடத்திலே ஒரு தவறு இருக்கிறதா? உங்களிடத்திலே ஒரு அலட்சியத்தை நீங்கள் பார்க்கிறீர்களா? உடனே அல்லாஹ்வுடைய தண்டனை ஞாபகம் வர வேண்டும். தொழாமல் தூங்குகிறோமே, அல்லாஹ் தண்டிப்பானே. வியாபாரத்திலே ஞானத்தை பேணாமல் இருக்கிறோமே, அல்லாஹ் எச்சரிக்கிறானே. மனைவிடத்தை தவறாக நடக்கிறோமே, புண்படுத்துகிறோமே, அல்லாஹ் வேதனைப்படுத்துவானே. தாயுடைய உரிமையை பேணாமல் இருக்கிறோமே, அல்லாஹ் நரகத்திலே போட்டு பொசுக்குவானே. வட்டியிலே மூழ்கிறோமே, அல்லாஹ் நம்மை நெருப்பிலே போட்டு கசுக்குவானே என்கிற அந்த ஏக்கம், பயம், தவிப்பு, அல்லாஹ்வுடைய தண்டனை நினைத்து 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 என்னுடைய உள்ளம் மாற வேண்டும். என்னுடைய தவறுகள் குழியோடு குழியாக புதைய வேண்டும். என்னுடைய தவறுகள் ஒரு நாள் இனி தொடரக்கூடாது என்கிற அந்த ஏக்கம் வருவதற்காகத்தான், என்னையும் என் குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்தே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த செய்திகள் நமக்கு ஆழமாக அழுத்தமாக நமக்கு இங்கே சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். தொண்ணூத்தி இரண்டாவது அத்தியாயம். தயவு செய்து என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களை எல்லாம் ஒவ்வொரு நாள் நீங்கள் எடுத்து உங்களுடைய வீட்டிலே படித்து பாருங்கள். ஏதோ சஹர்ல பயான் பண்ணாங்க கேட்டோம், அதோடு நிற்பாட்டி விடாமல் உங்களுடைய மனதிலே அலட்சியம் வரும்போதெல்லாம், ஷைத்தான் உங்களுடைய ஈமானை தடுமாற செய்யும் போதெல்லாம், தவறிலே இன்னும் ஆர்வத்தை காட்டும் போதெல்லாம், பாவத்திலே இன்னும் ஈடுபாடு ஏற்படும் போதெல்லாம் இந்த வசனங்கள் உங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும், உங்களுடைய சிந்தனையிலே ஓட வேண்டும். குர்ஆனிலே பக்கங்க பக்கங்களாக எடுத்து நீங்கள் இந்த ஆயத்துக்களை எல்லாம் படிக்க வேண்டும். அதற்காகத்தான் உங்களுக்கு வசன எண்கள் இங்கே குறிப்பிடப்படுகிறது. தொண்ணூத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய பதினாலாவது வசனம், வஅந்தர்து ஃபந்தர்னாக்கும் நாரன் தலல்லா ஃபஅந்தர்னாக்கும் நாரன் தலல்லா. கொழுந்து விட்டு எரிகிற தண்டனையை கொஞ்சம் கூட தாங்கிக் கொள்ள முடியாத நரகத்தினுடைய வேதனையை மக்களே நாம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். உங்களுக்கு நாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு எடுத்து காட்டுறோம். எனவே சுதாரித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்கிற நினைப்போடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடத்துங்கள் என்பதை அல்லாஹ் இந்த ஒரே ஒரு வாசகத்தின் மூலமாக, ஒரே ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருவதை இங்கே பார்த்தீர்களா?